ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து ஒரு எண் எந்திரம், இது வந்து ஒரு நியூமராலஜி பேட்டர்னோட எந்திரம். இந்த எந்திரம் வந்து எந்திரத்தோட பேர் என்னன்னா குபேர யந்திரம். இந்த குபேர யந்திரம் வந்து நமக்கு நல்ல பண வரவு அந்த இடத்துல ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஃபேவரபிளா ஒர்க் பண்ணும். அதே மாதிரி இப்ப குபேரர் அப்படின்னாலே நம்மளோட நீங்க நினைக்கிறப்போ நம்மளோட சப்கான்சியஸ்ல அவரோட இமேஜ் எப்படி இருக்கும், அப்படியே நல்லா சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு. அவரை சுத்தி நிறைய பணம் இருக்கும், நிறைய கோல்டு காயின்ஸ் இருக்கும், அப்படியே பணத்துக்கு வந்து அங்க குறையே இல்லை, அப்படியே ஜெகதோதியா இருக்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த குபேரரோட வழிபாட்டு முறையில நம்ம இந்த எந்திரத்தை யூஸ் பண்றப்போ நம்ம ப நம்ம பண்ற பிஸ்னஸ்ல இல்ல நீங்க வந்து வேலை செய்யறீங்கன்னா உங்களோட வேலையில உங்களோட இன்கம் ஜாஸ்தி பண்ண, உங்களோட வீட்டுல வந்து நல்ல ப்ராஸ்பரிட்டி பெருகிறதுக்கு இந்த எந்திரம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த எந்திரம் யூஸ் பண்றது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ற இடத்துல பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த செவருல வால்ல பிஸ்னஸ் பண்ற ரூமோட ஆஃபீஸ் ரூமோட வால்ல ஒரு பக்கம் ஒரு சின்னதா இந்த ஸ்கொயர் ஷேப்ல வந்து பண்ணீங்கன்னா போதும். அந்த இடத்துல வந்து செந்தூரமா வந்து நீங்க நெய்யில கலந்து அதுல வந்து நம்ம பண்ணணும். அதுதான் வந்து இந்த பண்ணக்கூடிய முறையே. அங்க பண்ணி அந்த இடத்துல வந்து இப்ப செந்தூரமா நெய்யில கலந்து நீங்க கட்டம் போடுறதும் சரி, நம்பர்ஸ் எழுதுறதும் சரி, நம்மளோட ஃபிங்கர்ஸ் வச்சு எல்லாமே செந்தூரம்ல நெய் கலந்து தான் பண்ணணும். ஸோ இந்த குபேர யந்திரம் பண்ணிட்டு அங்க ஆஃபீஸ்ல பண்றீங்க அப்படின்னா பண்ணி முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு அகர்பத்தி காட்டுறது, சாம்பிராணி காட்டுறது, குபேர மந்திரங்கள் படிக்கிறது, சும்மா ஒரு எப்போ வந்து நீங்க பண்றீங்களோ அந்த டைம்ல வந்து ஒரு குபேர மந்திரம் சொல்லி அந்த இடத்துல ஒரு சின்ன குபேர பூஜை பண்ணி நீங்க அதுக்கப்புறம் அந்த அந்த குபேர யந்திரத்தை வந்து விடுங்க. அது அழகா அந்த ஒவ்வொரு எனர்ஜி ஒவ்வொரு நம்பர்ஸும் வந்து அருமையா நமக்கு ப்ராஸ்பரிட்டியா அட்ராக்ட் பண்றதுக்கு ஃபேவரபிளா இருக்கும். இதே வந்து வீட்டுல பண்றீங்க அப்படின்னா உங்களோட வீட்டோட பூஜா ரூம்ல வந்து இந்த எந்திரத்தை வந்து இந்த பேட்டர்ன்ல பண்ணி வச்சுக்கலாம். இல்ல வந்து ஆஹ் வால்ல வரையறதுக்கு உண்டான அமைப்பு அந்த இடத்துல ஏற்படல, அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்துல நீங்க ஒரு பேப்பர்ல செந்தூரம் வந்து நெய்ல கலந்து ஒரு பேப்பர்லயே நீங்க கைப்பட வந்து எழுதி அந்த பேப்பரை நீங்க உங்களோட வீட்டுல வச்சு ஒரு குபேர பூஜை பண்ணி குபேர மந்திரங்கள் சொல்லி அந்த பேப்பரை வந்து நீங்க உங்க கூட வந்து வச்சுக்கலாம். இல்ல பிசினஸ் பண்ற இடத்துல, கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல, இந்த இடத்துல எல்லாம் வச்சுக்கலாம். அப்போ வந்து குபேரரோட பிளெஸ்ஸிங்ஸோட நமக்கு அந்த இடத்துல நல்ல ப்ராஸ்பரிட்டி உருவாகும். ஸோ இந்த எந்திரம் வந்து நம்பர்ஸ் வந்து பர்ஃபெக்டா, ஏன்னா ஒவ்வொரு நம்பர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுக்கு ஒவ்வொரு திசையில இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதனால நம்பரை மாத்தாம ப்ராப்பரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த நம்பர் என்னன்னா one eight three eight seven four five four seven two nine two five six three six. இதுதான் குபேர எந்திரத்தோட பேட்டர்ன். ஸோ இந்த எண் எந்திரமை பர்ஃபெக்டாக நம்பர்ஸை நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு பேப்பரில் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செந்தூரம் நெய்னால வந்து பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க. பாசிட்டிவாக இருக்கும், நல்ல பண வரவு ஏற்படும். Thank you.